நான் கரெக்டானவன், ரொம்ப நல்லவன், கன்ஃபியூஷன் இல்லாதவன், மன்மத வல்லவன். பதினெட்டு வயசு வரைக்கும் நல்லா படித்து படிப்பை லவ் பண்ணிட்டேன் லவ் பண்ணிட்டேன். இருபத்தி ஒரு வயசுக்கு வரைக்கும் ஒழுங்காக வேலைக்கு போய் வேலையை லவ் பண்ணிட்டேன். இப்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணலான்னு தோணுதுங்க, மனசு ஏங்குதுங்க ஏங்குதுங்க ஏங்குதுங்க. இவ்வளோ நாள் ஜாலியாக இருந்துட்டேன்னா ஒரு பொண்ணால் காலி ஆயிட்டேன்னா ஒரு பொண்ணால் காலி ஆயிட்டேன்னா ஐயோ ஐயோ. ஸோ கன்ஃபியூஷனுங்க, தலையெல்லாம் சுற்றுதுங்க சுற்றுதுங்க. அட்வைஸ் சொல்லுங்க, கொஞ்சம் அட்வைஸ் சொல்லுங்க சொல்லுங்க. ஸோ லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா சொல்லுங்க. லவ் பண்ணலாமா வேணாமா? வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? வேணாமா பண்ணலாம். லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? வேணாமா பண்ணலாமா? லவ் வேணாமா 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 பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? Love done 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 done. Love start ஆயிடுச்சுன்னு வைங்க, நல்லா இருந்த முடிய வெட்டுவோம், அவ ஃபோட்டோவை நெஞ்சுக்குள்ளே ஒட்டுவோம். ஓடோ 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 போடோ மாறி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் அவ நம்மள ஒரு ஸ்ட்ரீட்டாக ப பாப்பா, ஃபீலே பண்ணாம நாம பின்னாடிய போவோம். நம்ம மானம் சேர டோரில் நம்மளை கிராஸ் பண்ணி போகும். ஃப்ரெண்ட்ஸ் ஐடியா கொடுப்பானுங்க, நல்லா போகிறதையும் கெடுப்பானுங்க. நல்லா உசுப்பேத்தி உசுப்பேத்திய உடம்ப ரணகலம் ஆக்குவாங்க. தைரியமா நம்பிக்கையா I love யூன்னு சொல்ல தோணும்.
சொல்லலாமா வேணாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாம் வேணாம் பண்ணலாமா? லவ் வேணாமா பண்ணலாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? லவ் பண்ணலாமா வேணாமா? லவ் வேணாமா பண்ணலாமா? Love done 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 done.